Rishabshettyயோடைய நடிப்பில் Kantara chapter one release ஆகி ரசிகர்கள் எல்லாரையுமே வந்து சூப்பராக கவர்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த Kantara chapter one நடிக்கக்குள்ள, அதுவும் அந்த டிவைன் போர்ஷன்ஸ்லாம் வரக்குள்ள, அவர் நிஜ வாழ்க்கையிலையுமே வந்து நான்வெஜ் சாப்பிடாம, காலில் செருப்பு போடாமல், ரொம்பவே வந்து கடவுள் நம்பிக்கையோடு வந்து இருந்திருக்காரு. அது வந்து அவருடைய கடவுள் நம்பிக்கையை வந்து வெளிப்படுத்துவதாக வந்து காட்டுது. எனக்கு நானே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. மற்றவங்களுடைய நம்பிக்கை, மற்றவங்களுடைய பிலீஃபில் வந்து எந்த ஒரு கொஸ்டினும் வந்து பண்ண முடியாது. பட் ஆனால் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய அந்த பிலீஃபில் வந்துட்டு ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.